Praise Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். என் பேர் பிரபு. நாங்கள் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வருகிறோம். இப்போ காலேஜ் போகணும். மெரைன் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் கவுன்சிலிங்கே போனாலும் கூட ஃபீஸ் வந்து 5.5 லட்ச ரூபா வந்து கட்டி படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அந்த நேரத்தில் கூட நாங்கள் பார்த்திங்கன்னா அப்பாலாம் வந்துட்டு திருப்பூரில் டெய்லராக நல்லா நார்மலாக சின்ன கம்பெனிக்கு தான் போகிறாங்க. அவங்களால கண்டிப்பாக படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஒரு வருஷம் கூட எப்படி படிக்க வைப்போம், எப்படின்னா மொதல் வருஷம் கூட எப்படி ஃபீஸ் கட்டுவோம் அப்படின்ற சூழ்நிலையில் இருந்தோம். பணமே இல்லை, ஆனாலும் கவுன்சிலிங் போகிறோம், காலேஜ் சூஸ் பண்ணியாச்சு. காலேஜெலாம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா காலேஜ் 2 மாதம் லேட்டாக தான் போனேன். ஏன்னா விசுவாசத்தோடு ஆரம்பித்தோம். ஆனால் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்ட முடியல. எடுத்த உடனே காலேஜ் ஃபஸ்ட் டே கூட போக முடியல. 2 மாதம் லேட்டாக தான் காலேஜ் போய் சேர்ந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வருஷம் 1.5 லட்ச ரூபா கட்டணும். நாங்களும் ஜெபம் பண்ணுறோம், பேங்க் போவோம், லோன் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ ப்ரைவேட் பேங்க்கில் ட்ரை பண்ணி பார்த்தோம். அவங்க எங்களுக்கு தரோம் தரோன்னு சொல்லி நாட்களில் இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவங்க லோனும் தரல. நாங்கள் எதிரே பார்க்காம ஸ்டேட் பேங்க்கில் ட்ரை பண்ணோம். கத்திருக்கிறவில் அங்கே லோன் சேங்ஷனாக கத்திருக்கிற செஞ்சோம். அதுவும் கூட அவங்க என்ன சொன்னாங்க, பேங்க் மேனேஜர் 2 லட்சம் தான் தருவோம், நீங்கள் தான் மிச்சத்தெல்லாம் பார்த்துக்கணும் இதுக்கு மேலே அப்படின்ட்டாங்க. என்னடா அது 4 வருஷம் படிக்கணும், ஒரு வருஷம் படிப்புக்கு லோன்லாம் கட்டிட்டா மிச்சம் 3 வருஷம் என்ன பண்ணுவோம், பாதிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிடுமே, இதுக்கு மேலே படிக்க முடியாது அப்படியெல்லாம் சூழ்நிலை இருந்துச்சு.
இப்போ நாங்களும் என் கணவர் ஒரு நாள் அப்படித்தான் நாங்கள் 2 பேரும் இந்த பெதஸ்தாவை தேடி பஸ் பிடிச்சி இங்கே இருக்கிறதுனே எங்களுக்கு தெரியாதுங்க. நானும் எங்கள் கணவரும் எங்கள் பையன் அப்போ கூட்டிகிட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்தோம். நாங்களே தேடி வந்தோங்க. வந்து அந்த அன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு போனோம். அதிலிருந்து நாங்கள் பார்த்திங்கன்னா பெதஸ்தாவில் அடிக்கடி வந்து இப்போ ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கு ஆண்டவர்கிட்ட வந்து பெதஸ்தாவில் ஜெபம் பண்ணிட்டு போனால் எங்களுக்கு ஒவ்வொரு அற்புதங்களும் ஆண்டவர் செஞ்சு கொண்டு இருக்கிறாருங்க.
எந்த பேங்க் தரமாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்களே திருப்பி ஃபோன் அடித்து உங்களுக்கு ஃபுல் லோனையும் நாங்கள் சேங்ஷன் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மாதத்தில் நான் கடைசியாக போனேன். கர்த்தருடைய இறக்கத்தினால தான் 4 வருஷம் படித்தேன். அதுவும் கர்த்தர் தான் லோன் கொடுத்தாரு. எஜுகேஷன் லோன் கிடைக்கவும் அதான் உதவி செஞ்சேன். அப்போ இதையும் அவர் தான் உதவி செய்வார் நம்பிக்கையோடு இருந்தேன். ஒரு சில இன்டர்வியூலாம் போவேன், தோல்வி போவேன், செலக்ட் பண்ண மாட்டாங்க. 2 மாதத்தில் வேலை தரோம்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லுவாங்க. 2 மாதமாக வெயிட் பண்ணுவேன். திருப்பி கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. திருப்பி கூப்பிட்டா நீங்கள் பணம் 5 லட்ச ரூபா கட்டணும், 6 லட்ச ரூபா கட்டணும், அப்போ நீங்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம், ஒரே வாரத்தில் ஜாயின் பண்ணலாம் சொல்லுவாங்க. அநேகர் சொன்னாங்க, எனக்கு கப்பலில் எங்கள் சித்தப்பா இருக்காங்க, இப்போ எல்லா சொந்த பந்தம் அவங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க தைரியமாக இருந்தாங்க. ஆனால் என்னுடைய தைரியமே ஆண்டவர் தான். எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு பெரிய ஆள்லாம் அந்த எனக்கு தெரிஞ்சு இல்லை, என் குடும்பத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக படித்து வர்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி ஒருத்தரும் கிடையாது. அப்போ என்னோட ரெக்கமெண்டேஷன் ஏன் கர்த்தர் தான் கொடுக்கணும்னு நம்பிக்கையோட அவர் பார்த்துப்பாருன்னு அந்த 3 வருஷம் அந்த ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும். ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தருவார். எல்லாரும் வேலை தேடிட்டு இருந்தாங்க. நானும் அப்பப்போ வேலையை போய் தேடுவேன். திருப்பி வீட்டுக்கே வந்து மீண்டும் சர்ச்சுக்கே போயிட்டுருப்பேன். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பெதஸ்தா வருவோம். 2023 வந்தோம். ஜெபம் நடந்துச்சு. விண்ணப்பங்களை எங்களுக்காக ஜெப வீரர்கள்லாம் ஜெபம் பண்ணாங்க. நாங்களும் விண்ணப்பங்களை எழுதி வச்சோம். அப்புறம் 4வது மாதத்தில் ஒரு கம்பெனிலேருந்து கால் வருது, மும்பையிலேருந்து போனேன்.
பெதஸ்தாவில் வந்து நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனோங்க. தம்பிக்காக வேலைக்கு ஆண்டவரே நீங்கள் எப்படியாவது அந்த வேலை மகனுக்கு கொடுக்கணும், 7 லட்சம் 5 லட்சம் கேட்குறாங்க, ஆனால் உம்மால் முடியும் ஏசப்பான்னு சொல்லி பெதஸ்தாவில் ஜெபம் பண்ணிட்டு போனோங்க.
இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கம்பெனி வந்து என்ன சொல்லிட்டாங்க, கப்பலெல்லாம் வந்து அலாட் பண்ணிட்டாங்க, இந்த கப்பலில் தான் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க, அப்பாயின்மெண்ட்லாம் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி எல்லாமே மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நான் எதிர்பார்க்கல, பெரிய அற்புதம் செஞ்சார். அதுக்கப்புறமா இன்டர்வியூ நடந்துச்சு. அந்த இன்டர்வியூவில் கூட அவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, நீங்கள் எப்படி இந்த கம்பெனிக்குள்ளே வந்தீங்க, யார் உங்களுக்கு சொன்னா கேட்டாங்க. நான் சொன்னேன், என்னை யாருக்குமே தெரியாது, கம்பெனிலேருந்து அழைப்பு வந்துச்சு. ஆனால் நான் நம்புறது என்னென்னா, யாருக்குமே அந்த கம்பெனிலேருந்து நான் எப்படி கம்பெனிக்குள்ளே வந்தேன்னு தெரியாது, எப்படி அவங்க கம்பெனிலேருந்து ஆட்கள் என்னை எப்படி செலக்ட் பண்ணாங்க அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கும் கர்த்தருக்கு மாத்திரம் தெரியும், இதை செஞ்சதே அவர் தான்.
4 மாசத்துல மகனுக்கு பிடிச்ச மாதிரியே ஆண்டவர் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணி அவன் பிடிச்ச கம்பெனிலேயே ஆண்டவர் அவனுக்கு வேலை கொடுத்து இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு இப்போ திரும்பியும் வந்திருக்க கர்த்தர் உதவி செஞ்சுருக்கிறாரு.
கப்பலுக்கு போய் கூட கேட்டாங்க, நீ எவ்வளோ லட்சம் பணம் கட்டிட்டு வந்த? நான் சொன்னேன், ஒரு ரூபா கட்டலை, கர்த்தரே அற்புதம் செஞ்சார். அநேகர் ஆச்சரியப்பட்டாங்க, அது எப்படி நீ மட்டும் எப்படி பணமே கட்டாம வேலைக்கு வந்தேன்னு சொன்னேன். அது ஆமாம், ஏன்னா 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணினேன், கர்த்தர் எதிர்பார்த்ததை அப்படியே செஞ்சார். நெடுநாளை காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்குன்னு நீதிமொழியில் வாசிக்கிறது போல கர்த்தர் நெடுநாளாக காத்திருக்க பண்ணாலும் அந்த 5 லட்ச ரூபா நான் நம்புகிற கர்த்தரே எனக்காக அவர் செலுத்தினார். அவர் செலுத்தி, அதாவது யாருக்குமே இதை நம்ப முடியல, அந்த அளவுக்கு கர்த்தர் அற்புதமாக செஞ்சு எனக்கு வேலையை தந்தாங்க. தந்து முடிச்சு மாத்திரம் ஆகஸ்ட்டில் போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஜாயின் பண்ண 6 மாதமும் நல்லபடியாக கர்த்தர் வேலையை செய்ய கப்பலில் இறக்க செஞ்சாங்க. அது மாத்திரம் போன 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு வந்தேன். கர்த்தர் நல்லபடியாக எந்த ஒரு விபத்துகளும் நான் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக சாட்சி சொல்லும்படி கூட கர்த்தர் இந்த வாய்ப்பை இயேசு அழைக்கிறார். பெதஸ்தா மையத்தின் சார்பாக இருந்து இதை கர்த்தர் இப்படி நடத்துவோம் நான் எதிர்பார்க்கல. கர்த்தர் இந்த பெரிய மகத்துவான அற்புதங்களை செஞ்சார். இதை செஞ்ச கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இதான் என் ஃபேமிலி. அவர் அப்பா, இவங்க அம்மா, இது என் தம்பி. கர்த்தருடைய இரக்கத்தில் எங்களை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஊழியத்தின் மூலமாக கூட எங்களுக்காக பாரத்தோடு எல்லாம் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணின பெதஸ்தாவில் இருக்கக்கூடிய ஜெப வீரர்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் குடும்ப ஆசீர்வாத திட்டங்களில் கூட அம்மா தொடர்ச்சியாக பங்கேற்று அதன் மூலியமாக கூட அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கிறனால தொடர்ந்து அவங்க அதில் இருக்காங்க. இதெல்லாம் கர்த்தர் செஞ்சார். அது மாத்திரம் இல்லாமல் அன்பு ஊழியர் Paul Dhinakaran ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும், ஏன்னா நாங்கள் அநேக மெயில்களெல்லாம் அவருக்கு பிரேயர் விண்ணப்பங்களை ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிருக்கோம். அதுலேருந்தெல்லாம் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ்லாம் வந்திருக்கு. அவங்களும் எங்களுக்காக பாரத்தோட ஜெபம் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஜெப வீரர்களும் இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்ததுக்காக கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரம் இல்லாமல் கர்த்தர் இவர்கள் எல்லாவற்றையும் செய்து முடித்த கர்த்தருக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.